அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஆசிரியர் கோ தெய்வநாயகம், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, குரால்நத்தம், பனமரத்துப்பட்டி ஒன்றியம், சேலம் மாவட்டம். எனது அன்பு ஐந்தாம் வகுப்பு மாணவ செல்வங்கள், அஹ், மூன்றாம் பருவத்தில் வருகின்ற காணாமல் போன பணப்பை என்ற ஒரு கதை பகுதியை நாடகமாக நடித்து காட்டுகின்றார்கள். வாங்களேன் பார்க்கலாம்.
அப்பாடா, ஆட்டையெல்லாம் வித்தாச்சு, பை நிறைய பணக்குது. இந்த பணத்தை வச்சு எண்ணி ஆடுகளை வாங்கி விற்று பெரிய பணக்காரனாவன் பணக்காரனாவன் பணக்காரனாவன். ஐயோ, பணப்பைய காணுமே, எங்க விட்டன்னு வேற தெரியலையே, பணப்பைய வேற காணுமே. ஏம்மா, இங்க ஏதாச்சும் பணப்பைய ரோட்ல இருந்து பார்த்த போயா? ஐயோ, அந்த அம்மா வேற இப்படி சொல்லிட்டு போதே, பணமெல்லாம் வீணா போயிருமே, சம்பாரிச்ச பணமெல்லாம் வீணா போயிருமே. இப்ப என்ன பண்றது? யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன்? ஆ, நான் போய் ராசா கிட்ட சொன்னா ராசா கண்டுபிடிச்சு தருவாரு. ராசா ராசா,
ஏங்க இப்படி படபட படன்னு ஓடி வரீங்க?
வர வழியில பணப்பை எங்கேயோ கீழே விழுந்துச்சு ராசா.
எது வர வழியில பணம் போய் கீழே விழுந்துருச்சா?
ஆமாங்க ராசா, அது கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு நான் தக்க சன்மானம் தரேன் ராசா.
சரி, கண்டுபிடிச்சு கிடக்குறேன். யாருங்க?
வழங்குகிறேன் மன்னா.
உடனே முரசறிவிப்போனை அழைச்சிட்டு வா.
ஆகட்டும் மன்னா. உங்களை மன்னர் அழைக்கிறார்.
இதோ இப்பயே போகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஒரு பணப்பை காணாமல் போய்விட்டது, அதை எடுத்து தருவோருக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் என்று ஊர் மக்களுக்கு அறிவிங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. இதனால் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், ஒரு பணப்பையே காணாமல் போய்விட்டது, அதை எடுத்து அரசன் ஒப்படைக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். இதனால் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், ஒரு பணப்பையே காணாமல் போய்விட்டது, அதை எடுத்து அரசன் ஒப்படைக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
ராசா ராசா, வணக்கம் அரசே.
வணக்கம் வணக்கம். என்ன பாட்டி இவ்வளோ தூரம்?
வரும் வழியில இந்த பை இருந்தது அரசே. இந்தாங்க அரசே.
இந்த வயசுலயும் உங்களுக்கு எவ்வளோ நேரமா நான் மிகவும் பெருமைப்படுறேன். கொஞ்ச நேரம் இருங்க. வியாபாரி ஐயா, அங்க வாங்க.
சொல்லுங்க அரசே.
இது உங்க பண பையான்னு பாருங்க.
என் பணப்பை தான், என் பணப்பை தான் அரசே.
இந்தாங்க, பணம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
பணமெல்லாம் சரியா தான் இருக்கு. நம்ம சரியா இருக்குன்னு சொன்னா சன்மானம் கொடுக்கணும், நம்ம எதுக்கும் குறைவா இருக்குன்னு சொல்லிடலாம். அரசே, இதுல பணம் குறைவா இருக்கு அரசே.
அப்ப இது உன் பணப்பை இல்ல, குடு.
என்ன அரசே திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
இந்த பணப்பை யார் தேடி வராங்களோ அவங்களுக்கு தான் இருக்கும், போயிரு. பாட்டி இங்க வாங்க.
சொல்லுங்க அரசே.
நீங்க நேர்மையா இருந்தீங்கல்ல, இந்த பணப்பையை நீங்களே வச்சுக்கோங்க.
நன்றி அரசே. நான் நேர்மையா இருக்கனால தான் அரசு எனக்கு இவ்வளோ பெரிய பரிசு கொடுத்துருக்காரு. நீங்களும் இதே மாதிரி இருங்க.
பணம் வச்சிருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்ல, சொன்ன சொல்ல காப்பாத்தி பெருந்தன்மையோட அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற குணமுள்ளவன் தான் உண்மையான பணக்காரன்.
நன்றி, வணக்கம்.